மீகா 7வது அதிகாரம் 15வது வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நான் இயேசுவைத்தான் நம்பியிருக்கிறேன், அவர் எனக்கு ஓர் அதிசயம் செய்வார் அல்லது நல்லதொரு வழியை எனக்கு காட்டுவார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? இயேசு நிச்சயமாக உங்களுக்கு அதிசயம் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். அவனுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டவர் நம்முடைய கர்த்தர் தானே. வனாந்தரத்திலே ஒரு குறைவில்லாமல் மன்னாவையும் மதுரமான தண்ணீரையும் கொடுத்து அவர்களை அதிசயமாய் நடத்தினவர் நம் தேவன். செங்கடலை பிளந்து வழிநடத்தி கரை சேர்த்தவரும் அவர்தானே. அதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான் இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் காட்டிய வழியிலே இடது வலதுபுறம் விலகாமல் நடந்தார்கள். ஆகையால் தேவன் அவர்களை கானான் தேசத்தை சுதந்தரிக்கும்படி செய்தார். இந்த தேவன் என்றென்றைக்குமுள்ள சதா காலமும் நம்முடைய தேவன். ஆகவே இயேசு காட்டும் வழியிலே நீங்கள் சென்றால் நிச்சயமாக அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். முயற்சியை கைவிடாதிருங்கள். ஜெபம். இயேசுவே, உம்முடைய வழியை எனக்கு காண்பியும், என் பாவங்களை மன்னியும், உம்முடைய விருப்பம் போல என்னை வாழ வைத்திடும், எனக்கு அற்புதம் செய்து என்னை ஆசீர்வதியும்.